Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம ஒரு healthy drink இந்த ஒரு பொருளை வச்சே பண்ணலாம். ஜீரகத்தை வச்சு மட்டும்தான், வேறு எதுவும் அதில் ஆட் பண்ண போகிறதில்ல. அப்புறம் ஒரு டேஸ்டியான உப்புமா பார்க்கலாம். இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ட்ரிங்க் பார்க்கலாம். இது எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட்லி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் ஆகி படபடன்னு வெடிச்சு வரும். இந்த ஜீரக தண்ணி நீங்கள் குடிக்கிறனால உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் போயிடும். அஜீரண சக்தி இருக்கிறவங்க ஜீர ஜீரணத்துக்காக இது குடிக்கலாம். காலையில் காஃபி டீ குடிக்கிறது பதில் கூட இதை குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. டெய்லியே போட்டு குடிங்க, அவ்வளோ நல்லது. ஒரு ஸ்பூன் டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு மூடி வச்சுருங்க. நம்மளோட ட்ரிங்க் ரெடி ஆயிரும். நீங்கள் சூடாகவும் குடிக்கலாம், ஆறுனதுக்கப்புறம் கூட ஊற்றி குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. டெய்லி போட்டு குடிங்க. இப்போ நல்லா வறு வறுபட்டாச்சு ஜீரகம். அதில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம மேலே மிதந்துட்டு இருந்த ஜீரகம் எல்லாமே கீழே அடியில் தங்கிரும். அதுக்கப்புறம் எடுத்து குடிக்கலாம். உடம்பு சோர்வு இருந்தால் கூட இது குடிங்க, டெய்லியே குடிங்க. டெய்லி குடிக்க முடியாதவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு கேச்சு போட்டு குடிங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நல்லா தெரிய தெரியுது அவங்களுக்கு, ஜீரகம்லாம் அடியில் கீழே போயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்து குடிக்கலாம். சூடாகவும் குடிக்கலாம், ஆறுனதுக்கப்புறம் கூட ஊற்றி குடிங்க. காலையில் காஃபி டீ குடிக்க குடிக்கிற பழக்கம் இருந்தால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இது போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு டேஸ்டியான ஒரு உப்புமா ஒன்று பார்க்கலாம். உப்புமா வந்து வழக்கமாக எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான். இருந்தாலும் லாஸ்ட்டில் ஒரு பொருள் சேர்க்குறேன். அது வந்து எவ்வளோ சாஃப்டாக உப்புமாவாக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கடாயை வச்சுட்டு அதில் வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. கோகோனட் ஆயில் ஊற்றினா இன்னும் நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும்.
கோகோனட் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அதோட ஒரு அரை ஸ்பூன் க கடலைப்பருப்பு அதையும் போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும், தக்காளி வேணும் அப்படின்னா கூட வாங்கி போட்டுக்கோங்க. க்ரீன் சில்லி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப வறுபடணும், ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை உப்புமாக்கு. அந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸ் ரவைக்கு ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரவை வேகும்போது தண்ணி நல்லா இழுக்கும். நான் ரோஸ்டட் ரவை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரோஸ்டட் ரவை இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டே கொஞ்சம் ரவையை லைட்டாக சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும். உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட உப்பு சேர்த்துட்டு நம்மளோட ரவையை வந்து சேர்த்துடலாம். கடையில் ரோஸ்டட் ரவைன்னே கிடைக்குது, அது வாங்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கெட்டியாகும் அது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்லோ பண்ணிடுங்க அடுப்பை. அடுப்பு ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து இது கூட ஒரு கப் பால் சேர்க்கலாம். இதுதான் சீக்ரெட் உங்களுக்கு. எல்லோரும் பால் சேர்த்து செய்வீங்களான்னு தெரியாது, ஆனால் நான் சேர்த்து செய்வேன். ஒரு ஒரு கப் பால் ஊற்றி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களோட உப்புமா வந்து எப்போவும் காஞ்சி போகாது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வைங்கன்னு சொல்லுவாங்க. வேண்டாம் டெய்லி உப்புமாவா அப்படிங்கிறவங்க இன்னைக்கு உப்புமா செய்யலையான்னு கூட கேட்பாங்க. அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த பாலில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு நிமிஷம் தான், அதுக்கு மேலே வைக்காதீங்க. நல்லா குக் ஆயிரும். பாலோடு சேர்ந்து குக் ஆகும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்புமாக்கு நீங்கள் சர்க்கரை வச்சு சாப்பிடணும் சாப்பிடுங்க, இல்லைன்னா சட்னி செய்யலாம். தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, புளி, கடலை சேர்க்கல. கடலை எப்போவுமே சேர்க்கறது இல்லை. கடலை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கடலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அவ்வளோதான். அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாஃப்டான உப்புமா வச்சுட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த உப்புமா வந்து. இது கூட சட்னி ஊற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். Thank you friends.